வணக்கம், இரவு வணக்கம். வாங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இனிய இரவு வணக்கம் அன்பு சொந்தங்களே, வாங்க. வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? அன்பு சகோதரர்களே, வாங்க வாங்க பேசலாம். வாருங்கள். உங்கள் லைவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க பிரதர், சிவமுருகன் பிரதர் வாங்க. வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? இரவு வணக்கம் பிரதர், சொல்லுங்கள். வாங்க பிரதர், எங்கேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள். நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் உள்ளவங்களாம் நல்லா இருக்கிறாங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க உறவுகளே. சிவன் முருகன் ஐயா, ரொம்ப நன்றி ஐயா, உங்களுடைய லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். சொல்லுங்கள் பிரதர்.
வாங்க பிரதர், தமிழரசன் பிரதர், வணக்கம். என் விஜயகாந்த் நம்பரே வழியில் தமிழரசன் இன்பமாய் இன்னும் இருப்போம் கேப்டன். ரொம்ப சந்தோஷம் பிரதர், வாங்க. ரொம்ப நன்றி பிரதர். நான் கேப்டனுடைய தீவிர ரசிகர், அவருடைய விசுவாசி. நான் கேப்டனோட உயிர். அவர்கிட்ட நான் போய்ட்டு 2 வாட்டி போயிருக்கிறேன். எனக்கு தையல் மிஷின் கொடுத்துருக்கிறார் அவர் தான். அவர்கிட்ட காசு ஒரு வாட்டி 10,000 ரூபா கொடுத்தாரு. நான் நிறையா அவர்கிட்ட நன்மை அடைஞ்சிருக்கிறேன். அதனால் அவருடைய வச்சு நான் வணங்குறேன் பிரதர், தமிழரசன் பிரதர். ரொம்ப நன்றி பிரதர், நீங்கள் லைவில் வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். என்ன அவருடைய நினைவுகள் தான் நம்மளோட மறக்க முடியல. நம்ம வாழ்க்கையில் அந்த மாதிரி மறுபடியும் அந்த மாதிரி ஒரு கேப்டன் ஐயா வருவாங்களா? வரமாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். அவரால் வாழ்ந்தவர் பல கோடி, வாழ்ந்து கெட்டவங்க யாரும் இல்லை. கேப்டன் ஐயா மாதிரி யாருமே மறுபடியும் பிறக்க போகிறதில்ல இந்த மண்ணில். வாங்க பிரதர், நீங்கள் எந்த ஊர்? தமிழரசன் பிரதர், ரொம்ப சந்தோஷம் பிரதர், நீங்கள் லைவில் வந்திருக்கிறீங்க.
வாங்க பிரதர், வாங்க வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வந்திருக்கிறீங்க, யார் என்னன்னு தெரில, பிரதரா சிஸ்டரா ஒன்றும் தெரில. வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து வந்து பேசுகிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். அன்பு சகோதரர்களே வாங்க. வாங்க உறவுகளே வாங்க. இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? அன்புக்குரிய அன்பு சகோதரர்களே வாங்க. என்றும் கேப்டனுடைய நினைவில் இருப்போம். கேப்டன் வழியில் நடப்போம். நிறைய பேருக்கு அவர் உணவு அளிச்சிருக்கிறாரு, அது ஒன்றே போதும். பசின்னு வந்தவங்களுக்கு அள்ளி கொடுத்த தெய்வம் நம்முடைய கேப்டன். மறுபடியும் பிறந்து வருவார் என்று நம்மளை எதிர்பார்க்கிறோம். என்ன ஒன்று, தமிழ்நாடு மக்கள் ஒரு முறையாச்சு நம்ம கேப்டன் ஐயா முதலமைச்சர் ஆக்கியிருந்தால் ரொம்ப சந்தோஷம் வந்திருக்கும். முடியல, அதனால் நம்மளாக வருத்தப்படுகிறோம்.
நாங்களாம் எவ்வளவோ பாடுபட்டோங்க. சின்ன வயசுலேருந்து தீவிர ரசிகர் மன்றம் இருந்து கட்சி பொறுப்புலேருந்து கிளை செயலாளராக வந்தேங்க. இப்பயும் செயலாளராக தான் இருக்கேன், கிளை செயலாளர். நாங்கள் வந்து தர்மபுரி ஒகேனக்கல் பக்கம் இருக்கிறோம். நான் வந்து டெய்லர் வேலை செய்கிறேன். அவர் கேப்டன் ஐயா தான் எனக்கு மிஷின் கொடுத்தாரு, தையல் மிஷின். அவர் என் வாழ்க்கையில் விளக்கேற்றி வச்சிருக்கிறாரு. வாங்க உறவுகளே. சரி, யாரும் வரவில்லை. இனிய இரவு வணக்கம். லைவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸ் எதுவும் வரமாட்டேங்குது, என்னன்னு தெரில. லாக் ஆயிடுச்சா? இது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் தான் வந்திருக்குது. நம்ம தமிழரசு ஐயா போட்டிருக்கிறாரு, அவருக்கு ரொம்ப நன்றி. லைவில் வந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்த தமிழரசன் ஐயா, நீங்கள் என்றும் நீரோடி வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துகிறேன் ஐயா. நம்மளுடைய லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி பிரதர், கோடான கோடி நன்றி. நான் இப்போ தான் புதுசாக லைவ் போடுறேன் பிரதர். அதனால தான் முகங்காட்டி போடக்கூடாது, முகங்காட்டி பேசுறதுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் ஐயா ஃபோட்டோ வச்சு அவரை பார்த்துக்கிட்டே பேசுகிறேன். அவர் பேசுகிற மாதிரியே நானும் பேசிக்கொண்டே இருக்கிறேன். நம்முடைய உறவுகளை வாருங்கள் வாருங்கள், பேசலாம். கமெண்ட்ஸ் எதுவும் வரமாட்டேங்குது, ஆனால் வந்து வந்து போயிட்டே இருக்குது, என்னன்னு தெரில.
லைவ் போட்டு 20 நிமிஷம் ஆச்சு. வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். என்னுடைய வாய்ஸு கேட்குதா கேட்கலையா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க பிரதர். பிரதரா சிஸ்டரான்னு தெரியல, நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் தெரியும். கமெண்ட் போடுங்க. ரொம்ப சந்தோஷம் லைவில் வந்ததுக்கு. வாங்க, வருக வருக என வரவேற்கிறேன். நாங்கள் வந்து தருமபுரி, தருமபுரினா ஒகேனக்கல் பக்கம் இருக்கிறோம். வாங்க, நீங்கள் எங்கேருந்து வரீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க உறவுகளே, கமெண்ட்ஸ் எதுவும் வரமாட்டேங்குது. இது நெட்வொர்க் பிரச்சனையாக இருக்குது போல் தெரியுது. ஒரே ஒரு கமெண்ட்ஸ் மட்டும்தான் வந்தது.
நம்ம அன்பு சகோதரர் தமிழரசன் பிரதர் வந்து அவர் மட்டும் தான் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் சிவமுருகன் அந்த பிரதர் வந்து இருக்கிறாரு. அவர் ரெண்டே பேர் தான் கமெண்ட் வந்திருக்குது. ஆனால் லைவில் வந்து பார்த்துட்டு சைலண்ட் வாட்ச் பண்ணிட்டு போகிறாங்க. வாங்க, நம்முடைய சொந்தங்கள் எல்லாம் பேசலாம். சரி உறவுகளே, இரவு வணக்கம், குட் நைட். நான் லைவை முடிக்கிறேன். ஏன்னா கமெண்ட்ஸ் எதுவும் வரமாட்டேங்குது. என்ன பிரச்சனை தெரியல. ஒரே ரெண்டே பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். லைக்கு 3 வந்திருக்குது. ஆனால் 2 1 வந்து வந்து போயிட்டே இருக்குது. சரி உறவுகளே, நான் லைவை கட் பண்ணிட்டு மறுபடியும் வரேன்.